வணக்கம். இது பெரியாரசுகளுக்கு வந்து ஒரு போதாத காலம் போல இருக்கு. அடி மேலே அடியாக விழுது, சோதனை மேலே சோதனையாக வருது. ஒரு பக்கம் இவங்க இவ்வளவு நாட்களாக கட்டி காத்து வந்த பெரியார் அப்படிங்கிற ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம் சிதஞ்சு வருது. இது ஒரு பக்கம். இதை தாண்டி என்னன்னா, கடந்த சில ஆண்டுகளாகவே எல்லா பெரியாரசுகளும் ஒரே நிலைப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. அதாவது வீரமணியாக இருக்கட்டும், கொளத்தூர்மணியாக இருக்கட்டும், suba veerapandian யாக இருக்கட்டும், கு ராமகிருஷ்ணனா இருக்கட்டும், திருமுருகன் காந்தியாக இருக்கட்டும், அம்மா ஓவியாவாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து திமுக ஆதரவு அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. திமுக தான் திராவிட கோட்பாட்டை தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரே இயக்கம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்படி திமுகவை ஆதரிக்கிற முடிவுக்கு வந்து திமுகவோட செயல்பாடுகளுக்கெல்லாம் நியாயம் கற்பித்து முட்டு கொடுத்து ஒத்து ஊதி இந்த பெரியாசுகள் வந்து திமுகவை தாங்கி பிடிக்கிற வேலையில் சத்தமே இல்லாமல் எஸ்வி சேகரோட நாடகம் பார்க்க போயிட்டு வந்திருக்காரு முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின். அவர் போனது இருக்கு பாருங்க, அவர் போனதை பற்றி ஐயா ஸ்டாலினே சொல்கிறாங்க. அறிவாலயத்துக்கு எஸ்வி சேகர் வந்தார், வந்து நாடகத்துக்கு, அதாவது எஸ்வி சேகரோட 7000வது நாடகத்துக்கு பார்க்க வரணும் அப்படின்னு கூப்பிட்டாரு. கோரிக்கை வச்சாருன்னு சொல்ல முடியாது, உத்தரவு பிறப்பிச்சாரு. அந்த உத்தரவை ஏற்றுக்கிட்டு நான் வந்திருக்கேன் அப்படின்னு எஸ்வி சேகரோட நாடக மேடையிலேயே ஐயா ஸ்டாலின் சொல்கிறாங்க. எஸ்வி சேகர் உத்தரவு போட்டாராம், அந்த உத்தரவை மீற முடியாமல் ஸ்டாலின் போய் கலந்துக்கிட்டாராம். மகிழ்ச்சியோடு நன்றியோடு கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அது மட்டும் இல்லாமல் அதே மேடையில் பேசிய எஸ்வி சேகர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எங்கள் அப்பாவோட பேரை வந்து மந்தவெளி 5வது ட்ரஸ்ட் கிராஸ் தெரு அப்படிங்கிற தெருவுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையாக மேடையில் வைக்கிறார். எங்கள் அப்பா பேரை வைக்க, எங்கள் அப்பா பேர் வெங்கட்ராம, அவர் பேரை வந்து மந்தவெளியில் நாங்கள் வாழ்ந்த அந்த தெருவுக்கு வைக்கணும் அப்படின்னு அந்த மேடை கோரிக்கை வச்சிருக்காரு. அதை நான் பரிசீலனை பண்ணுற கூட சொல்லலை, நான் வைக்கிறேன் அப்படிங்கிற உறுதிப்பாட்டை அந்த மேடையிலே கொடுத்திருக்கிறார் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின். அதாவது இவர் பேரை வைப்பாராம், அதுக்கு பதிலாக வந்து எஸ்வி சேகர் என்ன பண்ணணுமா, திமுகவுக்கு ஆதரவாக 2026 பரப்புரை பண்ணணுமா. அதுதான் ஜாடமாடையா அதே மேடையில் ஸ்டாலின் சொல்கிறார். இது எப்படி புரிஞ்சுக்கிறது? கடந்த ஆட்சி காலத்தில் வந்து கொரோனா சமயத்தில் எஸ்வி சேகர் ட்வீட் போட்டார். ஆவியில் வந்து நான் வந்து 9 பாக்கெட்டு பால் வாங்கினேன், அதில் 6 பாக்கெட்டு பால் வந்து திரிஞ்சு போச்சு, வீட்டில் வந்து முதியவர்கள் இருக்கிறாங்க, குழந்தைகள் இருக்குது, நாங்கள் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு ட்வீட் போடுறாரு. அப்படி ட்வீட் போட்ட உடனே ஆவினை சேர்ந்த அதிகாரிகள் போய் இந்த 6 பால் பாக்கெட்டை வந்து எஸ்வி சேகர் வீட்டில் கொடுத்துட்றாங்க. கொடுத்த உடனே எடப்பாடி பழனிசாமி பால் பாக்கெட் எஸ்வி சேகர் வீட்டுக்கு போட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு பரப்புரையாக வந்து திமுக செஞ்சுச்சு. அப்போ எஸ்வி சேகர் வீட்டுக்கு பால் பாக்கெட் போகிற அளவுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு அப்படின்னு விமர்சனம் பண்ணாங்க.
அதுக்கப்புறம் என்னன்னா, அதிமுகவோட ஆட்சி காலத்தில் வந்து 2018 இதே எஸ் வி சேகர் வந்து தன்னோட முகநூல் பக்கத்தில் ஒரு செய்தியை பகிர்ந்தார். தமிழ்நாட்டு பெண் பத்திரிகையாளர்கள் குறித்து அவதூறான ஒன்றை வந்து பகிர்ந்தார். அதுக்கும் பிறகு எல்லாரும் போராடி எதிர்ப்பு தெரிவித்த பிறகு அவர் மேலே வழக்கு போடப்படுது. பெண்கள் வன்கொடுமை சட்டத்தின் கீழே கூட வழக்கு போடப்படுது. வழக்கு போட்டு கூட அந்த சமயத்தில் அவரை கைது பண்ணலை. ஏன் கைது பண்ணலைன்னா, அன்னைக்கு தமிழ்நாட்டோட தலைமைச் செயலராக இருந்த யாருன்னா கிரிஜா வைத்தியநாதன் அப்படிங்கிறவங்க. அவங்க யாருன்னா எஸ் வி சேகரோட அண்ணி. அதனால் காவல்துறை அந்த சமயத்தில் அவரை கைது பண்ணலை. காவல்துறை தேடுது, எஸ் வி சேகர் தலைமறைவு அப்படிலாம் செய்தி வந்துச்சு. ஆனால் வந்து ஒருபோதும் அவரை கைது பண்ணலை. எஸ் வி சேகர் ஒரு காவலோட பாதுகாப்போட தான் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்தார். ஆனால் காவல்துறை தேடுறதா வந்து செய்தி வந்துச்சு. இப்படி அதிமுகவோட ஆட்சி காலத்தில் பல கேலி கூத்துக்கள் அரங்கேறிச்சு. இதில் இந்த பால் பாக்கெட் போட்ட விஷயத்தை தான் அவங்க பெருசாக பேசினாங்க. எடப்பாடி பழனிசாமி எஸ் வி சேகர் வீட்டுக்கு பால் பாக்கெட் போட்டார் அப்படின்னு. அப்போ பால் பாக்கெட் போட்டதே குத்தம் அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமியே போடலை, ஒரு அதிகாரி கொடுத்துருக்காரு, அவ்வளோதான். அதுவே குத்தம் அப்படின்னு பொங்குனவங்க, அதுக்கே எடப்பாடி பழனிசாமி மீது அவ்வளவு விமர்சனங்களை வச்சவங்க, இப்போ எஸ் வி சேகரோட அப்பா பேரை வந்து ஒரு தெருவுக்கு வைக்கிறேன் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் சொல்றாரு. இங்கே வந்து தாளமுத்து நடராசன் தொடங்கி எண்ணற்ற மொழிப்போர் ஈகிகள், அந்த மொழிப்போர் மறவர்கள் பேர் வந்து எல்லாமே தெருவுக்கு வைக்கப்பட்டிருக்காங்கன்னா இல்லை. தாளமுத்து நடராசன் பேர் வந்து தாளமுத்து நடராசன் மாளிகை அப்படின்னு மாளிகை வைக்கப்பட்டிருக்கு. அப்புறம் அவங்க நினைவிடம் இருக்குது. அப்புறம் வந்து அரங்கநாதன் இறந்து போன இடம் வந்து விருகம்பாக்கம் அரங்கநாதன் இறந்து போன இடம் வந்து அரங்கநாதன் சப்வே அப்படின்னு சொல்லப்படுது, அவ்வளோதான். மற்ற மொழி பொறிகளுக்கெல்லாம் எதுவுமே தமிழ்நாட்டில் வந்து தெருவெல்லாம் பெருசாக இருந்த மாதிரி தெரியலை. அதே போல் இந்த நாட்டு விடுதலைக்காக பாடுபட்ட தியாகிகள், அதே போல் தமிழ் அறிஞர்கள், இப்படி எண்ணற்றோர் வந்து அடையாளம் இல்லாமல் அங்கீகாரம் இல்லாமல் வரலாற்றில் இருட்டடிப்பு செய்யப்பட்டு மறைக்க செய்யப்பட்டு இருக்கிறாங்க. அவங்க பேரை வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாமல் எஸ் வி சேகரோட அப்பா பேரை அவர் கேட்ட உடனே நான் தெருவுக்கு வைக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிறாருன்னா எப்படி புரிஞ்சுக்கிறது? கொஞ்ச நாளைக்கு முடி துக்ளக் மேடையில் வந்து குருமூர்த்தி பேசுறார். குருமூர்த்தி பேசுகிறப்ப வந்து இந்த பெரியார் விவகாரத்தை சொல்லிட்டு குருமூர்த்தி சீமானை பாராட்டிட்டாரு, சீமான் பாஜகவோட பி டீம்னாங்க. குருமூர்த்தி பேச்சோட தொடக்கத்திலேயே என்ன சொல்றாருன்னா, சீமானுக்கும் எனக்கும் பெரிய அளவில் கருத்து ஒற்றுமை இல்லைங்கிறார். கருத்து ஒற்றுமை இல்லைன்னு சொல்லிட்டு தான் அந்த பெரியார் விவகாரத்துக்கு வர்றாரு. ஆனால் கருத்து ஒற்றுமை இல்லைன்னு சொன்ன அந்த கருத்தை வந்து யாரும் பேசாம அவர் பாராட்டிட்டாரு, சீமானை வந்து குருமூர்த்தி பாராட்டிட்டாரு, அதனால் சீமான் பாஜகவோட பி டீம் ஆயிட்டாரு அப்படின்னு ஒரு கருத்துருவாக்கம் செஞ்சாங்க. இப்போ எஸ் வி சேகர் யாருன்னா, எஸ் வி சேகர் வந்து பாஜகவோட இப்போது வரை பாஜக இருக்கார், பாஜக இன்னும் விலகலை. அண்ணாமலை மீது அதிருப்தி இருக்கக்கூடிய பாஜக இருக்காரு. அவரோட கோட்பாடு வலதுசாரி கோட்பாடு. இவங்க மொழி சொல்வதென்றால் பார்ப்பனிய சிந்தனைகளை முழுமையாக உள்வாங்கியவர் தான், பூணூலை போட்டுக்கொண்டவர் தான் எஸ் வி சேகர்.
அவரை வந்து இவங்க எப்படி ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு புரியலை. ஏன்னா இப்போ திராவிடத்துக்கு வந்து விளக்கம் கேட்டால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எஸ் வி சேகர் விளக்கம் கொடுத்துருக்காரு. அவர் பதிவாக வந்து தன்னோட முகநூல் பக்கத்தில் போட்டிருக்காரு. திராவிடம்னா என்னன்னு, மது ஆலைகளை நடத்தி கொண்டே மது ஒழிப்பு பேசுறது, ஊரார் தாலியை மேடை போட்டு அறுத்து விட்டு தன் குடும்பத்து திருமணத்தை தாலி கட்டி நடத்துவது, மணக்கொள்ளை அடித்துக்கொண்டே நதிகள் பாதுகாப்பு பற்றி பேசுவது, சாதி மத ஒழிப்பு பேசிக்கொண்டே சாதி பார்த்தே தேர்தலில் வாய்ப்பு தருவது, ஏறு குளத்தை எல்லாம் பட்டா போட்டு காலி பண்ணிட்டு இப்போ தூர்வாரி நடிக்கிறது, மாறி மாறி ஆட்சியில் இருந்தாலும் ஆளுங்கட்சி என்ன செய்யறதுன்னு கேள்வி கேட்கறது, சாதி மாறி கல்யாணம் பண்ண சொல்லிட்டு தான் மட்டும் தன் சாதியே கல்யாணம் கட்டுறது, பெண்ணுரிமை பேசிக்கொண்டே மூணு நாள் கல்யாணம் பண்ணுறது, விஞ்ஞான ஊழல் 2G ஊழல் செய்துவிட்டு ஊழலை ஒழிப்பேன் என்று கூறுவது, தமிழன் தமிழன் என்று சொல்லிக்கொண்டே தமிழை அழிக்கும் எல்லா வேலையும் பார்க்கறது அப்படின்னு சொல்றாரு. இப்படி கூச்சப்படாமல் நடிப்பதற்கு பேர் தான் திராவிடம்னு சொல்றாங்கப்பா அப்படின்னு திராவிடத்தை மிக கடுமையாக சாடி ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதே போல இன்னொரு காணொலியும் பார்க்க முடிஞ்சுச்சு. பெரியாரும் எனக்கு பெரியார் யாருன்னு கேட்டால் எனக்கு காஞ்சி பெரியவர் தான் எனக்கு பெரியாருங்கிறார். காஞ்சி பெரியவர் தான் எனக்கு பெரியார் அப்படின்னு எஸ் வி சேகர் சொல்றாரு. அண்ணா தான் என் வாழ்க்கையில வந்து உயர்வான இடத்துக்கு கொண்டு போனாரு அப்படின்னு சொன்னேன். எல்லாரும் அப்படியான்னு கேட்டாங்க. அண்ணான்னா எங்க தோப்பனாரு, எங்க தோப்பனார் அண்ணான்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ற பெரியார் அண்ணாவை ஏளனம் செய்து பேசியவர் இதே எஸ் வி சேகர். அதே போல இன்னொரு பதிவும் போட்டிருக்காரு. திராவிட மண்ணில் வந்து திரும்பிய பக்கமெல்லாம் ஆரிய பவன், ஒரு திராவிட பவன் கூட இல்லையே, இருந்தா ஓசில சாப்பிட்டுட்டு ஓடிடுவாங்களோங்கிற பயம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் நக்கல் பண்ணியிருக்காரு. திராவிடத்தை, பெரியார, அண்ணாவை எல்லாரையும் சகட்டு மணிக்கு வறுத்தெடுத்தவர் இந்த எஸ் வி சேகர். அந்த எஸ் வி சேகர் மிக அண்மையில் சொன்னாரு, எல்லோரும் விரும்பும் திராவிடம் தான் இருக்க விரும்புகிறேங்கிறார். எப்படி? எல்லோரும் விரும்பும் திராவிடம் தான் இருக்க விரும்புகிறேன் அப்படிங்கிறார். திராவிடியன் ஸ்டாக்குன்னு சொன்னா அவளுக்கு எரியும், அவள் ஏற்றுக்க மாட்டா, அவள் கொண்டாட மாட்டா அப்படின்னு பேசியது இதே திராவிட கூட்டம். இன்னைக்கு எஸ் வி சேகர் வந்து எல்லோரும் விரும்பும் திராவிடம் இருக்க விரும்புகிறேங்கிறாரே. திராவிடன் சொல்லக்கூடாது, சொல்லணும், தமிழன் சொல்லக்கூடாது, தமிழன் சொன்னா பாப்பா வந்துருவான், திராவிடன் சொன்னா வரமாட்டான் அப்படிலாம் கதை எழுந்தாங்களே. எஸ் வி சேகர் சொல்றாரே, எல்லோரும் விரும்ப திராவிடம் இருக்க விரும்புகிறேன் அப்படிங்கிறார். அவர் 2026 தேர்தலுக்கு பயன்படுத்தி கொள்ளதான் திமுக முயற்சி செய்து கொண்டிருக்கு. இப்போ யோசிச்சு பாருங்களேன், ஒரே மேடை, ஒரு பக்கம் ஐயா suba veerapandian, இன்னொரு பக்கம் எஸ் வி சேகர், ஒரே கூத்தா இருக்கும்ல. நீ யோசிச்சு பாருங்க. ஹெச் ராஜா வந்து ஒரு மேடையில் பேசுறாரு சுப வீரபாண்டியனை பற்றி, அறிவாலயத்து பிச்சைக்காரன் அப்படின்னு சுபவியை வந்து மிக கடுமையாக விமர்சனம் பண்றாரு. உடனடியாக சுபவீ ரோசப்பட்டு போய் காவல் நிலையத்தில் வந்து ஹெச் ராஜா மேலே புகார் கொடுத்தார். அதிமுகவோட ஆட்சியில் இல்லை, திமுகவோட ஆட்சியில் புகார் கொடுத்தவனே அந்த புகார் மீது வழக்கு போட்டுக்கணும்ல, அவதூறு இருக்குன்ட்டு. ஆனால் திமுக ஆட்சியிலேயே திமுகவுக்காக சொம்படிக்கக்கூடிய சுபவிக்காக ஒரு வழக்கு போடலை, ஹெச் ராஜா மேலே வழக்கு போடலை.
அதே சமயம் எஸ் வி சேகர் தான் அப்பா பேரை ஒரு தெருவுக்கு வைக்க சொன்னா கூட எந்தவித தயக்கமும் இல்லாமல் அடுத்த நிமிஷமே அந்த மேடையிலே வந்து யார் அறிவிக்கிறான்? ஐயா ஸ்டாலின் அறிவிக்கிறாங்க. அப்போ யாருக்கு செல்வாக்கு இருக்குது திமுகக்குள்ள? சுபவிக்கா எஸ் வி சேகருக்கா அப்படிங்கிற வாத பிரதிவாதங்கள்லாம் வந்து எழுது. இதில் கூத்து கொடுமை என்னன்னா, இவங்க யோக்கியவான் போல பேசுவாங்கல்ல, யோக்கியவான் போல. இப்போ எஸ் வி சேகர் வந்து பெண் பத்திரிகையாளர்களை வந்து தவறாக எழுந்தார். எழுதினப்ப வந்து வீட்டு வாசலில் போய் முழக்கமிட்டு எஸ் வி சேகர் வீட்டு மேலே கல்லெறிஞ்சது யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜீவ சகாப்தன், அப்புறம் வந்து ஹசீப்பு போன்ற பெரியாரியவாதிகள். இந்த ஜீவ சகாப்தன், இந்த ஹசீப் எல்லாமே. ஆனால் எஸ் வி சேகர் வீட்டுக்கு முடிட்டு போய் முழக்கம் போட்டு அப்புறம் கல்லெறிஞ்சாங்க, கடுமையாக போராட்டம் பண்ணாங்க, அப்புறம் எல்லாம் நடந்துச்சு. இப்போ எஸ் வி சேகர் மேடையில் ஸ்டாலின் ஏறினது, எஸ் வி சேகரோட அப்பா பேரை வந்து ஒரு தெருவுக்கு வைப்பேன்னு சொன்னது, இது குறித்தெல்லாம் இந்த ஜீவ சகாப்தன் ஹசீப் என்ன சொல்கிறாங்க? மான ரோசத்தோடு ஸ்டாலின் தான் கண்டிப்பாங்களா? திமுக கண்டிப்பாங்களா? குறைந்தபட்சம் தோழமையாக சுட்டுவாங்களா? எதுவும் செய்ய மாட்டாங்க. வழக்கம் போல திமுகவுக்கு சொம்படிப்பாங்க. இவ்வளோதான் அவங்க யோகிதை. இல்லை குறிப்பிடத்தகுந்த செய்தி என்னன்னா, 2018 அந்த பதிவு பெண் பத்திரிகையாளர் குறித்தான இழிவான பதிவை போடுறார். அதுக்கும் பிறகு வழக்கு போடப்படும் இந்திய தண்டனை சட்டம், அப்புறம் பெண்கள் மீதான வன்கொடுமை தடுப்பு சட்டம், இதன் கீழே வந்து வழக்கு தொடுக்கப்பட்டு சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் வந்து வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அந்த வழக்கில் வந்து தீர்ப்பு வருது, இறுதி தீர்ப்பு. என்ன தீர்ப்புனா, எஸ் வி சேகருக்கு ஒரு மாத சிறை, ஆமாம் ஒரு மாத சிறை, அப்புறம் 15,000 அபராதம் விதிக்கப்படுது. ஒரு மாத சிறை 15,000 ரூபா அபராதம் விதிக்கிறாங்க. இதை எதிர்த்து மேல்முறையீடு போடுறாரு. யாரு? எஸ் வி சேகர். மேல்முறையீடு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடக்குது. அந்த மேல்முறையீடு வழக்கில் மேல்முறையீட்டை தள்ளுபடி செஞ்ச சென்னை உயர்நீதிமன்றம் அந்த தண்டனையை உறுதி செய்து, அதாவது ஒரு மாத சிறை 15,000 ரூபா அபராதம்ங்கிற அந்த தண்டனையை உறுதி செய்து, எப்போ உறுதி செஞ்சாங்கன்னா கடந்த ஜனவரி 2, இந்த மாதத்தோட தொடக்கத்தில், 20 நாள் தான் ஆயிருக்குது. இந்த மாதத்தோட தொடக்கத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் எஸ் வி சேகருக்கு ஒரு மாத சிறை தண்டனையை 15,000 ரூபாய் அபராதத்தை வந்து உறுதி செய்யுது. இதன் மூலமாக நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்ட குற்றவாளி என்று பொருளாகுது. பெண்ணியம் என்று பேசக்கூடிய திமுக இந்த வழக்கில் குற்றவாளியான எஸ் வி சேகரோட எப்படி மேடையேறினாங்க? ஒரு கேள்வி. அப்புறம் இந்த சென்னை உயர்நீதிமன்றம் வந்து குற்றவாளி அப்படின்னு எஸ் வி சேகர் அறிவிச்சிச்சுல, ஒரு மாத சிறை தண்டனை கொடுத்தாங்கல்ல, அந்த ஒரு மாத சிறை தண்டனையை 3 மாதத்துக்கு நிறுத்தி வச்சிருக்கு. ஏன் எடுத்து வச்சிருக்காங்கன்னா, மேல்முறையீடு பண்ணிக்கலாம் உச்சநீதிமன்றத்தில் போய் அப்படிங்கிற வாய்ப்பை வழங்கி. அப்போ 90 நாட்கள் இருக்கு, 3 மாதம் இருக்கு. இந்த 3 மாதத்துக்குள்ள எஸ் வி சேகர் போய் உச்சநீதிமன்றம் போய் மேல்முறையீடு பண்ணிக்கலாம். அங்கேயும் தண்டனை உறுதி செய்யப்பட்டா எஸ் வி சேகர் ஒரு மாதம் சிறைக்குள்ளே கழிக்கணும். அவ்வளோதான் செய்தி.
அப்ப மேல்முறையீடு 90 நாட்கள் இருக்கு. அந்த 90 நாட்களுக்கு உள்ளாகவே தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலினோடு எஸ் வி சேகர் வந்து மேடையை பகிர்ந்து கொள்றார். இன்னும் சொல்ல போனால் எஸ் வி சேகரோட மேடையில் தான் ஸ்டாலின் ஏறுறார். இப்போ மேல்முறையீடு பண்ணுவார், கட்டாயம் பண்ணுவார் எஸ் வி சேகர். மேல்முறையீடு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போகும். உச்சநீதிமன்றத்துக்கு போகிறப்ப tamilnadu அரசு தரப்பும் அங்கே ஆஜராகும். tamilnadu அரசு தரப்பும் ஆஜராகும். எஸ் வி சேகரும் இங்கே ஸ்டாலினும் இவ்வளவு கூடி குழவி இங்கே பேசிக்கிட்டாங்கன்னா அரசு தரப்பு, tamilnadu அரசு தரப்பு எப்படி எஸ் வி சேகருக்கு எதிரான வாதங்களை வைக்கும்? ஒருபோதும் எஸ் வி சேகருக்கு எதிரான வாதங்களை வைக்காது. மாறாக மறைமுக ஆதரவளித்து இந்த வழக்கிலிருந்து எஸ் வி சேகரை தப்பிக்க வழி ஏற்படுத்தும். அப்ப ஒரு மாத சிறை தண்டனை, 15,000 ரூபாய் அபராதம்ங்கிற அந்த குறைந்தபட்ச தண்டனை கூட இல்லாம இந்த பெண் பத்திரிகையாளர்களை அவதூறா பேசிய வழக்கிலிருந்து எஸ் வி சேகர் விடுதலை ஆவார். அந்த விடுதலை நோக்கி தான் திமுக பக்கம் எஸ் வி சேகர் நகர்ந்திருக்கார். இதுல வழக்கம் போல ஆரியத்திலும் அடிபணியும் திமுக இந்த முறையும் அடிபணிந்து விட்டது. அப்ப பெண்ணியம் என்று பேசக்கூடிய திமுக பெண் பத்திரிகையாளர் அவதூறா பேசிய குற்றவாளியான எஸ் வி சேகரோடு மேடை எப்படி பகிர்ந்துக்கிட்டாங்க? நாளைக்கு மேல்முறையீடு போகிறப்ப ஸ்டாலின் வந்து சமரசம் இல்லாம எஸ் வி சேகருக்கு ஒரு மாத தண்டனையை உறுதிப்படுத்துங்க, அந்த மாதிரி அரசு தரப்புல வாதங்களை வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாரா? அவரை வந்து விடுப்பா அப்படின்னு சொல்லுவார். அப்போ அவங்களோட யோக்கியதை லட்சம் தெரிஞ்சு போகுதா? அப்போ இவ்வளவு நாட்களாக வந்து, இவ்வளவு நாட்களாக இல்லை, இப்போ வரைக்கும் பெரியாரசுகளை வந்து திமுகவுக்கு தான் முரட்டு சொம்பாடிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவங்க பெரியாசுகள் திமுகவுக்கு சொம்படிக்க ஸ்டாலின் வந்து இந்த பெரியாசுகளுக்கு விபூதி அடிச்சிருக்கார். அதுதான் சிறப்பான சம்பவம்.